Hello friends, Mahanadhi இன்றைய எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். காவேரி ஸ்கேன் எடுக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்க. இந்த விஷயத்தை Vijay கிட்ட சொல்கிறதுக்காக ஃபோன் பண்ணுறாங்க. Vijay வந்து வக்கீல்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதுனால காவேரியோட ஃபோன் வந்து வெயிட்டிங்கில் வருது. அதுக்கப்புறம் Vijay வந்து காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது இந்த மாதிரி வக்கீலுக்கு கால் பண்ண அவர் எங்கேயும் வெளியில் போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும்னு சொல்கிறாரு, தாத்தாவும் அதான் சொல்கிறாருங்கிற விஷயத்தெல்லாம் Vijay சொல்கிறாரு. அதுக்கப்புறம் காவேரி வந்து ஸ்கேன் பண்ண சொ வந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. Vijay நான் வரேன் அப்படின்னு சொல்லும்போது இல்லை நீங்கள் அங்கேயே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க. இப்போ Vijay வந்து அப்படியே ஒரு மாதிரி எமோஷனலாக ஃபீல் பண்ணுறாரு. சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. அடுத்து ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம் அப்படின்னா காவேரிக்கு அந்த ஸ்கேன் பண்ணுற அந்த ப்ராசஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. தண்ணி குடிக்க சொல்கிறாங்க, வெயிட் பண்ண சொல்கிறாங்க, இங்கே உட்காருங்க அங்கே உட்காருங்கன்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா வாங்க ஸ்கேன் பண்ணனு கூப்பிடும்போது நீங்கள் மட்டும் தனியாக வந்துருக்கீங்களான்னு கேட்குறாங்க. இல்லை ஏதோ நானும் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி Vijay வராரு. இதான் நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்தோம். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் போய் ஸ்கேன் பண்ணுறதுக்காக போகிறதுக்காக வராங்க. இப்போ Vijay வந்து காவேரி கிட்ட நீ என்னை மிஸ் பண்ணுறேன்னு சொல்லும்போது என்னால் எப்படி அங்கே இருக்க முடியும், அதான் வந்துட்டேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் போய் ஸ்கேன் பண்ணுறாங்க. இப்போ அவங்க ஸ்கேன் பண்ணும்போது அந்த மானிட்டரில் குழந்தைய பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் செம்ம எமோஷனலாக சந்தோஷப்படுறாங்க. சூப்பரான மூமெண்ட்டாக இருக்குது. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த விஷயம் தான் இன்றைக்கான எபிசோடில் பாதிக்கு மேலே நடக்குது. அடுத்து ஸ்கேன் பண்ணி வெளியில் வந்ததுக்கப்புறம் பாப்பாவா பையனா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போட்டி போட்டு அதுக்கப்புறம் சரி போ பாப்பாவே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் காவேரி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் மறுபடியும் பேசிக்கிட்டு அப்படியே வெளியில் வராங்க. சந்தோஷமாக அந்த விஷயத்தை பேசிட்டு வெளியில் வந்து அங்கே வாசப்படியில் நிற்கும்போது பார்த்தா இங்கே போலீஸ் இருக்கிறத பார்த்துட்றாங்க. இப்போ காவேரி ரொம்ப பயப்படுறாங்க. விஜயும் பார்த்தோம் அப்படின்னா பயப்படுறாரு. இதெல்லாம் நான் ஏற்கனவே எதிர்பார்த்ததான் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் சேஃபாக போயிடுறேன், நீ வெளியில் பாரு, ஆஃபீஸோட கார் நிற்கிது, அந்த காரில் ஏறி வீட்டுக்கு போய்டு நல்லபடியாக அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஐயப்பன் வந்து காரை வச்சுட்டு வெளியில் நிற்கிறான்ட்டு இப்போ Vijay வந்து வேறு பக்கத்து மா மாஸ்க் போட்டுக்கிட்டு தலையில் தொப்பி போட்டு அப்படியே கிளம்பி போயிடுறாரு. இப்போ போலீஸ் வந்து வாசப்படியில் நிற்கிறாங்க. காவேரியை பார்த்ததுக்கப்புறம் எங்கே தனியாக வராங்க, ரெண்டு பேர் இருக்காங்கன்னு தானே நமக்கு இன்ஃபார்ம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு இப்போ போலீஸ் மறுபடியும் ஹாஸ்பிட்டல் கூட செக் பண்ணுறதுக்கு போயிட்டாங்க. இந்த பக்கத்து காவேரி காரில் ஏறி அவங்க கிளம்பி போயிடுறாங்க. வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா கங்கா ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் இருக்குல்ல, அதை பார்த்து எல்லாரும் கங்கா அதாவது குமரனோட அம்மா எல்லாம் பேசிட்டு உட்காந்துருக்காங்க. பா பாப்பா எப்படி இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா காவேரியும் வந்துடுறாங்க. காவேரிக்கு தெரியும் ஏற்கனவே அந்த ஸ்கேன் பண்ண விஷயம்லாம், அதெல்லாம் அப்படியே இடையில பேசுகிறாங்க. ஆமாம் உனக்கு ரொம்ப தெரியும் பாரு அப்படிங்கிற மாதிரி வழக்கம் போல் குமரனோட அம்மா பேசுகிறாங்க. ஒரு மாதிரி எமோஷனல் கலாட்டாவாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நீ போய் அப்பளத்துக்கு விட்டானதெல்லாம் ஆர்டர் போட்டு வந்துட்டியா அவங்க அம்மா கேட்குறாங்க. அதெல்லாம் செஞ்சுட்டேன், நம்ம அப்பளம் போடுற விஷயத்தை பார்க்கலாம், பொருள்லாம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்கிறாங்க. இப்போ குமரனும் கங்காவும் பார்த்தோன்னா அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்து அப்படியே ஒரு மாதிரி சந்தோஷமாக எமோஷனலாக இருக்காங்க. அதோடு இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. என்னதான் இன்றைக்கான எபிசோடும் சூப்பராக இருந்தாலும் இப்போ வெண்ணிலாவோட விஷயத்தை எதுவுமே காட்டாமல் இருக்கிறது கொஞ்சம் ஒரு மாதிரி போரிங்காக தான் இருக்குது. கொஞ்சமாவது அது சம்மந்தமாக கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் ஏற்கனவே பழசு நம்ம ப்ரொமோவில் பார்த்தோம்ல, அடுத்து ஏதோ ஒரு அதிரடி காத்துக்கிட்டு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். இன்றைக்கி ப்ரொமோ கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா Vijay வந்து இதே சட்டை தான் போட்டிருந்தாரு. நைட் நேரத்தில் யாரையோ பரபரப்பாக தேடிக்கிட்டு இருந்தார். அது யாராக இருக்கும் அப்படிங்கிறது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.